அந்த பொழுது கதிரவன் நடுவானில் வெப்பமாக எரிந்து கொண்டிருந்தான். மண் சுட்டெரித்தது, வானில் துகள்களும் புகையும் பரவியிருந்தது. போர்க்களம் முழுவதும் வீரர்களின் முழக்கங்களும் யானைகளின் சத்தங்களும் கதிரவனையும் திகைக்கச் செய்தது. அந்த நாளில் போர்க்களத்தின் மையத்தில் இரண்டு தேர்கள் எதிரெதிராக நின்றன. ஒரு பக்கம் அர்ஜுனன், மற்றொரு பக்கம் கர்ணன். இருவரும் ஒருவரின் மரணம் மற்றவரின் விதி எனத் தீர்மானித்திருந்தனர். அர்ஜுனன் தனது வெள்ளை குதிரைகளுடன் அழகான தேரில் நின்றான். அவனுடன் கிருஷ்ணர், அவனது சாரதி. மறுபக்கம் கர்ணன் தன் பொற்குதிரைகள் இணைந்த தேரில் துரியோதனனின் நம்பிக்கையாக நிற்கிறான். அவன் முகத்தில் சூரியனின் ஒளி போல் பிரகாசம், ஆனால் உள்ளத்தில் அமைதி. கிருஷ்ணரின் பார்வை நெருங்கியது. பாரு அர்ஜுனா, இன்று உனக்கு மிகப்பெரிய சோதனை. இது வீரனின் நேரம். அர்ஜுனன் வில்லை பிடித்தான். கர்ணனும் தன் வில்லை உயர்த்தினான். அந்த நொடியில் வானமும் மண்ணும் அமைதியாயின. இருவரும் ஒரே நேரத்தில் அம்புகளை விட்டனர். தீயும் காற்றும் மோதுவது போல அம்புகள் வானத்தில் மின்னி சூரியனைப் போல ஒளி வீசின. அவைகள் மோதியபோது தீச்சின்னங்கள் சிதறி இருவரின் குதிரைகள் நடுங்கின. கர்ணன் போரின் நடுவில் மண்ணை நோக்கி பார்க்கிறான். அவன் தேரின் சக்கரம் திடீரென மண்ணில் சிக்கியது. அவன் அதை எடுக்க முயன்றான். ஆனால் அது ஆழமாக பதிந்துவிட்டது. அவன் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி குரல் எழுப்பினான். சூரிய தேவா, இதுவா என் விதி? நான் தர்மத்துக்காக போராடினேன், ஆனால் தர்மமே என்மேல் சோதனை விடுகிறது. அவன் தன்னுடைய வில்லைக் கீழே வைத்து அர்ஜுனனை நோக்கி சொன்னான். அர்ஜுனா, ஒரு வீரன் தர்மத்தை மதிக்கிறான். என் தேரின் சக்கரம் சிக்கியுள்ளது. நான் அதை எடுக்கையில் நீ தாக்காதே. வீரர்களின் வழி அது அல்ல. அர்ஜுனன் தயங்கினான். ஆனால் கிருஷ்ணரின் குரல் வானம் போல ஒலித்தது. அர்ஜுனா, நினைவில் கொள். அவன் தாயின் சாபம், பிராமணனின் சாபம், குருவின் சாபம் எல்லாம் இன்று விளைவடைகின்றன. இதுவே அவன் விதி. அர்ஜுனன் மனம் துடித்தது. அவன் கர்ணனை கருணையுடன் பார்த்தான். ஆனால் கிருஷ்ணரின் சொற்கள் உண்மை. அவன் பாசுபதாஸ்திரம் என்ற தெய்வீக அம்பை இழுத்தான். அந்த அம்பு வானத்தில் ஒளிர்ந்தது. சூரியனின் மகனுக்கு எதிராக சூரிய ஒளி போல. கர்ணன் அவன் கையில் மண் பிடித்து வானத்தை நோக்கி உரைத்தான். அம்மா, என் சத்தியம் நிறைவேறியது. நான் உன் மகனாகப் பிறந்தேன். ஆனால் துரியோதனனின் நண்பனாகச் சாவேன். அந்த நொடி அர்ஜுனனின் அம்பு அவனை அடித்தது. அவனின் கவசம் உடைந்து உடல் குலுங்கியது.
அவன் விழும் முன் வானத்தில் சூரியனின் ஒளி பிரகாசித்தது. சூரியனின் மகன் சூரியனுடன் ஒன்றானான். அவனது முகத்தில் அமைதியான புன்னகை தெரிந்தது. அவனது உடல் மண்ணில் விழுந்தது. ஆனால் அவன் ஆன்மா விண்ணில் உயர்ந்தது. அர்ஜுனன் வில்லை கீழே வைத்தான். அவன் கண்ணீருடன் கிருஷ்ணரை நோக்கி சொன்னான், கண்ணா, இவன் வீரன், இவன் உண்மையான். நான் அவனை வென்றதில்லை, அவன் விதியை வென்றான். கிருஷ்ணர் அமைதியாகச் சொன்னார், ஆம் அர்ஜுனா, கர்ணன் இறந்தான். ஆனால் அவன் சத்தியம் என்றும் உயிரோடு இருக்கும். அவன் தோல்வியிலே வெற்றியுண்டு. ஒரு ஏழை பிராமணர் வந்து தானம் கேட்டார். அது வேறு யாருமில்லை, தேவர்களின் அரசன் இந்திரன்தான். அவர் கர்ணனை சோதிக்க வந்திருந்தார். கர்ணன் தயங்காமல் தனது தெய்வீக கவசமும் குண்டலங்களையும் அந்த ஏழைக்குக் கொடுத்தான். அந்த கடைசி ஒளியுடன் சூரியன் மறைந்தான். போர்க்களம் மௌனமாயிற்று. கர்ணனின் உடல் பொற்கதிர்களில் மின்னியது. அவன் சூரியனுடன் சேர்ந்திருந்தான். கர்ணனின் மரணம் ஒரு தோல்வி அல்ல, அது ஒரு வீரனின் முழுமையான நிறைவு. அவன் தர்மத்துக்கும் விசுவாசத்திற்கும் இடையே போராடினான். அவன் சாபங்களாலும் விதியாலும் கட்டுப்பட்டிருந்தாலும் இறுதி நொடியில் கூட நேர்மையோடு இறந்தான். அவன் சூரியனின் மகனாகப் பிறந்தவன், ஒளியாய் மறைந்தான்.